ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று நம்ம என்ன தலைப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, சித்தர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய உதவி அப்படின்ற தலைப்பு கொடுத்துருக்கோம். வித்தியாசமான தலைப்பு. எல்லா மனிதர்களுக்கும் இறையும் இயற்கையும் சித்தர்களும் யோகிகளும் ஞானிகளும் ரிஷிகளும் மேலோர்களும் தவவான்களும் தான் உதவி செய்வார்கள். இது என்னடா அது, நமக்கு உதவி செய்கிற சித்தர்கள் நம்மிடம் உதவி கேட்குறாங்களா அப்படின்னாக்கா சர்வ சத்தியமாக கேட்கின்றார்கள். சித்தர்களுக்கு நம்ம உதவி இல்லைன்னா ஒரு காரியமும் பூமியில் நடக்காது. சரி, யார்கிட்ட அவங்க உதவி கேட்குறாங்க, என்ன உதவி கேட்குறாங்க அப்படின்னு பார்ப்போம். சமூக விழிப்புணர்விற்காக, சமூக சீர்கேடிலிருந்து சீர்திருத்தம் செய்வதற்காக அருளாளர்கள் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்திற்கும் சித்தர்கள் உதவி கேட்கின்றார்கள். சித்தர்களினுடைய ஞானம் என்ன அப்படின்னாக்கா, தான் பெற்ற ஞானத்தை பிறருக்கு வழங்குகின்ற அந்த சத்திய நிலையை, மெய்ப்பொருள் தன்மையை உபதேசித்து தருவதுதான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் கூட சமூகத்தில் அவல நிலைகள், சீர்கேடுகள், தவறுகள், குற்றங்கள் இவையெல்லாம் நடக்கிறது என்றால் அதை சீர் செய்து உலகை நல்வழிப்படுத்துகின்ற அமைப்பு, கடமை, பொறுப்பு சித்தர்களுக்கு உண்டு. இப்போ உதாரணத்துக்கு நம்மளே வந்து மருத்துவமனையில் நடக்கிற சில குற்றங்கள், பள்ளி கல்வியில் நடக்கிற குற்றங்கள், சமூகத்தில் மற்ற இழிவான செயல்கள், குற்றங்கள், இவற்றை நம்ம எடுத்து கேட்குறோம் அப்படின்னம்னா அதற்கு நாம் கேட்குறோம் அப்படின்றத விட நம்ம வழிபடக்கூடிய சித்தர்களும் இறையும் கேட்கின்றார்கள், இயற்கை கேட்கின்றது என்று தான் அர்த்தம். சத்திய வழியில், நேர்மை வழியில், தர்ம வழியில் தாய் தந்தையர்களால் ஒழுக்க நெறியில் வளர்க்கப்பட்ட ஒரு குழந்தை, ஒரு பிள்ளை சர்வ சத்தியமாக நேர்மையான வழிமுறையில் நடந்து சமூகத்தில் நடக்கின்ற அவல நிலைகளை தட்டி கேட்பார்கள். அப்படி கேட்கின்ற அந்த நிலையை ஏற்படுத்தி தருபவர்களும் சித்தர்கள் தான். இப்போது நம்ம அப்படி சில கேள்விகளை கேட்கின்ற பொழுது, எங்க பணக்காரங்கிட்டெல்லாம் வம்பு வச்சுக்கிறீங்க, ஏங்க பெரியவங்கிட்டெல்லாம் போகிறீங்க, இது மாதிரி ஆளுங்க கிட்டெல்லாம் போகாதீங்க அப்படின்னு சொல்லும் போது நம்மளே ஒரு குழப்பத்துக்கு வந்து என்னடா அது, நம்ம சரியில்லையா, இல்லை சமூகம் சரியில்லையா, இல்லை நமக்கு உபதேசம் கொடுக்குறவங்க வந்து தடுமாற்றத்தில் இருக்கிறாங்களா, என்னதான் நிலை அப்படின்னு கேட்கும் போது பார்க்கும்போது தவத்தில் உட்காந்து அகத்தீசா இதுக்கு என்ன தீர்வு, நான் ஏன் சமூகத்தில் நடக்கிற இழிவான செயல்களை எல்லாம் பார்த்து மனம் வெதும்ப வேண்டும் என்ற அந்த கேள்வியை ஆசான் அகத்தியர் திருவடி முன்பாக நான் வைத்த பொழுது அவர் சொல்கிறாரு, மகனே, சித்தர்கள் நாங்கள் ஒளிதேகம் பெற்றவர்கள். ஒளிதேகம் பெற்ற யாங்கள் மீண்டும் பிறப்பதில்லை, இறப்பதில்லை. பூமியிலே இருக்கின்ற மனிதர்கள் எத்தனையோ பிறவிகள் கண்டாலும் அவர்களுடைய அத்தனை பிறவிகளிலேயும் சாட்சியங்களாக யாங்கள் வந்து நிற்கின்றோம். ஆனாலும் கூட சமூகத்தில் இழிவான ஒரு செயல் நடக்கிறது, குற்றங்கள் நடக்கிறது என்றால் அதை சீர் செய்கின்ற கடமையும் பொறுப்பும் சித்தர்களாகிய எங்களுக்கு இறைவன் கட்டளையாக இட்டதினால் நாங்கள் அந்த சமூக அவல நிலைகளை சீர் செய்வதற்காக பூத உடலோடு ஸ்தூல உடலோடு வருகின்ற அமைப்பு இல்லை. அப்படி இயற்கை சட்டத்தில் அஷ்டமா சித்துகளை செய்து யாங்கள் வந்தாலும் கூட சமூகத்தில் ஒரு சாட்சி ஆதார நிலைகள் தேவைப்படுகிறது. என்ன சாட்சி ஆதார நிலைகள்? கைரேகை வைக்கணும், ஆதார் கார்டு இருக்கணும், புகார் கடிதம் எழுதணும், அந்த விசாரணைக்கு வரணும், தீர்ப்புக்கு போகணும், இவ்வளவு நிலைகள் இருக்கிறது. பள்ளிக்கூடத்தில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் அப்படின்னாக்கா அந்த குழந்தைக்கு அப்பா யார், என்ன குற்றம் நடந்தது, மருத்துவமனைக்கு போகிறோம்னா என்ன உடல் உபாதைக்கு போனால் என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்த, என்ன குற்றங்கள் நடந்தது எடுத்து சொல்லணும் இல்லையா? அப்போ மனிதனாக பிறந்து பூத உடலோடு இருந்து ஸ்தூல தேகத்தில் இருந்து சமூக அவல நிலைகளை தட்டி கேட்கின்ற அமைப்பு நிலையை சட்ட ரீதியாக நாம் மேற்கொண்டால் மட்டுமே அதற்குண்டான உற்ற தீர்வு வந்து சேரும். இதுக்கெல்லாம் சித்தர்கள் இயங்க மறுபடி பிறந்து தாயினுடைய கர்ப்பத்தில் வளர்ந்து இதெல்லாம் தட்டி கேட்பாங்களா? ஐம்பது வயசு வரைக்கும் வாழ்ந்து தட்டி கேட்பாங்களான்னா இல்லை. அருளாளர்களாகிய நம்மூலம் நம் தேகத்தை சார்ந்து அவர்களை சார்ந்த சில சமூக சீர்திருத்த நிலைகளை இயக்கிக் கொள்வதற்காக நம்மை இயக்குவார்கள். அதற்கு உதவி கேட்பார்கள். உதவினா என்ன? நம்ம உடல், உயிர், மனம், ஆன்மா, எண்ணம், சொல், செயல் நம்மையும் நம்மை சார்ந்த அனைத்தையும் அவர்கள் திருவடியில் ஒப்பம் செய்து தத்தம் செய்து கொடுத்து விடுகின்ற பொழுது அவங்க வேலையை நம்ம செய்கின்ற பொழுது நம்ம வேலையை அவங்க செய்வாங்க. அருளாளர்கள்லாம் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னாக்கா, அகத்தீசன் வந்த பிறகு நான் ஜீவ ஏடு படிக்கிறேன், அருள்வாக்கு சொல்கிறேன், இதை செய்கிறேன், அதை செய்கிறேன், பாருங்கள் உலகத்தில் இருக்கிற மக்களுக்கு இல்லாத ஆற்றலும் அறிவும் பலமும் எனக்கு அகத்தியர் கொடுத்துருக்கிறாரு, நான் தெய்வீக பிறவி, அருளாளன், ஆற்றல் பொருந்தியவன், அரசு அதிகாரிகளே இயக்குகின்றவன், அரசையே இயக்குகின்றவன், அருள் நிறைந்த ஒரு உயர்ந்த மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை பிரகடனப்படுத்திக்கிட்டு குருன்னு சொல்லிக்கிட்டு சத்குருன்னு சொல்லிக்கிட்டு தனக்கு கீழே ஆயிரம் லட்சம் என்ற நிலைகளில் அடிமைகளை உருவாக்கி கொண்டு இவர்கள் வாழுகிறார்கள். இதையா சித்தர்கள் விரும்புகிறார்கள்? இல்லை.
அப்பேற்பட்டவங்க வந்து காட்டை அழிக்கிறேன், மக்கள்கிட்ட இருந்து பாமரர்கள்கிட்ட இருந்து இடத்த வாங்குறேன், இடத்த பிடுங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல காரியங்கள் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் உழைப்பால் பெற்ற அந்த செல்வத்தை கொண்டு மக்களுக்கு தொண்டு செய்கிற நோக்கம் இவருக்கு இல்லை. ஊரில் இருக்கிறவங்க எல்லார் சொத்தையும் ஆட்டையை போட வேண்டியது, ஊரில் உலகத்தில் இருக்கிற எல்லாருடைய பணத்தையும் அபகரிக்க வேண்டியது. இதில் நீ தர்மம் செய்தால் என்ன, செய்யலைனா என்ன? சரி, ஏதோ ஒரு சதவிகிதம் மேன்மை நன்மை நடக்கிறது என்றால் சரி விட்டு விடலாம். ஆனால் அந்த சித்தர்கள் எப்பா உனக்கு இவ்வளோ ஆற்றல், பேர், புகழ், கௌரவம் எல்லாத்தையும் கொடுத்தனே, அருளாளனா உலகத்தில் நிற்க வைத்தமே, ஒரு சித்தன் அப்படின்ற பேரை உருவாக்கி கொடுத்தமே, இது மாதிரி ஒரு சில அவல நிலைகள் நடக்கிறதே, இதை கேளப்பா அப்படின்னு சொன்னாக்கா ஒரு திருட்டு பையன் இறங்கி கேள்வி கேட்கறது இல்லை. நாம் கேட்குறோம் பள்ளியில் நாம் தொடர்புடைய நிலையில் ஸ்கூலில் எதனா குற்றம் நடந்தால் கேட்குறோம், சாலையில் ஏதாவது குற்றம் நடந்தால் கேட்குறோம், ஆக்கிரமிப்புகள் இருந்தால் கேட்குறோம், எந்த ஒரு நிலைகள் மருத்துவமனை கூடத்துக்கு போகும்போது எதனா பிரச்சனை இருந்தால் கேட்குறோம். அதுவும் வந்து கண்களில் மூன்றாம் நபர் அனுபவிக்கக்கூடிய பிரச்சனைகளை சார்ந்து நம்ம கேள்வி கேட்குறோம்னா இல்லை, அதையும் கேட்குறோம். எப்போ அவர்கள் ஒத்துழைப்பு தந்தால். நம்ம போய் ஒருத்தர்கிட்ட கேட்குறோம், என்னங்க உங்களை இப்படி திட்டிட்டாங்க, உங்கள் மேலே இப்படி குற்றங்கள் செய்திருக்கிறாங்க, நம்ம தட்டி கேட்கலாங்கன்னாக்கா எதுக்குங்க வம்புன்னு அவங்களே சொல்லும் போது நம்ம என்ன செய்ய முடியும்? அப்போது இது போல தான் சித்தர்களும் எப்பா சமூகத்தில் அவல நிலைகள் குற்றங்கள் இப்படி நடக்குது, கொஞ்சம் உன் உடலை எங்களுக்கு கொடுத்து புகார் கடிதம் எழுதுவதற்கோ கேள்வி கேட்பதற்கோ விசாரணை செல்வதற்கோ நாங்கள் வந்து போகிறதுக்கு தயாராக இருக்கோம், நீ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுப்பா அப்படின்னு கேட்டாக்கா ஒரு பையன் ஹெல்ப் பண்ணுறது இல்லை. சித்தர்களால் வருகின்ற டொனேஷன், இடம் யாருன்னா நன்கொடையாக கொடுத்தா வாங்கிக்கணும், ஒரு லட்ச ரூபாய் காசு கொடுத்தா வாங்கிக்கணும், கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணித்தரேன்னு சொன்னால் வாங்கிக்கணும், கார் வாங்கி கொடுத்தா வாங்கிக்கணும், ஏசி வாங்கி கொடுத்தா வாங்கிக்கணும், தீட்சைக்கு காசு கொடுத்தா வாங்கிக்கணும், எல்லாத்தையும் வாங்கிக்கணும். ஆனால் சித்தர்கள் உதவின்னு கேட்டாக்கா அந்த உதவிக்கு தன் உடலை கொடுத்து மனதை கொடுத்து உயிரை கொடுத்து உதவி செய்யறதுக்கு தகுதி யோகிதை எவனுக்கும் இல்லை. நிறைய பேருக்கு அது மாதிரி இல்லை. செய்கிறவங்க திருவடியை நான் வணங்குறேன், நமக்கு எதுக்குப்பா பிரச்சனை, அப்படியே நம்ம போயிட்டு போவோம், சித்தர்கள் தன்னால் கேட்டுருவாங்க அப்படின்னாக்கா எப்படி கேட்பாங்க தம்பி? அப்போ சித்தர்கள் எல்லோரும் தானே எல்லாருக்கையும் ஞானிகளாக மாற்றிடுவாங்கனாக்கா என்ன டேஷ் தொழிலுக்காக வேலைக்காக நீ போய் நான் தான் குரு, நான் தான் சத்குரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உக்காந்துக்கிட்டு மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஆன்மீகவாதிகளைத்தான் இந்த கேள்விகளை கேட்கின்றேன். சித்தர்கள் தவறை தட்டி கேட்பவர்கள். அந்த தவறு தட்டி கேட்பதற்கு நீங்கள் என்ன செய்கிறீங்க, என்ன துணையாக போய் நிற்கிறீங்க, அதை பார்க்கணும்ல. அவர்களால் எல்லா சலுகைகளையும் பெற்றுக்கொள்ள வேண்டியது, ஆனால் அவர்களுக்கு உதவி செய்கிறதில்லை. இப்போ சித்தர்கள் சமூகத்தில் எந்த இழிவு நிலை, இழிநிலை, குற்றங்கள், குறைகள், தவறுகள் சட்டத்தை மீறிய நிகழ்வுகள் நடந்தாலும் அதை தட்டி கேட்பதற்கு வருவார்கள். அவர்களுக்கு நம்ம உடல், உயிர், மனம் தேவைப்படுகின்றது. அதை அருளாளர்கள் செய்ய வேண்டும். அதற்குண்டான உற்ற பாதுகாப்பையும் சித்தர்கள் சர்வ சத்தியமாக செய்து கொடுப்பார்கள். மேலோர்கள், தனவான்கள், தவவான்கள், அதிகாரிகள் இவர்களை கொண்டு நம்மை பாதுகாப்பார்கள். எல்லளவும் சந்தேகமில்லை. சித்தர்கள் நம்மிடம் கேட்கும் உதவி என்பது சமூகத்தில் நடக்கின்ற இழி நிலைகள், இழி செயல்கள், தவறுகள், குற்றங்களுக்கு நாம் கேள்வி கேட்கக்கூடிய அதிகார நிலையிலிருந்து உண்மையான நீதிமன்றம் அப்படின்னாக்கா சித்தர்களுடைய நீதிமன்றம் தான், இயற்கை சட்டம் தான், இறை சட்டம் தான், சித்தர்கள் சட்டம் தான். அந்த சட்டத்திற்கு நாம் வக்கீல்களாக இருக்க வேண்டும். நீதிபதி அவர் தான். நம்ம வக்கீலாக இருந்தால் போதும், அட்வொகேட்டாக இருந்தால் போதும். அப்படி போய் நிற்கிறது தான் அவர்களுக்கு நாம் செய்கின்ற உதவி, உதவி, உதவி என்று சொல்லி இந்த உரையை நான் நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.